10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ரயிலின் ஏசி முதல் வகுப்பு பெட்டியில் செல்ல பிராணிகளை அழைத்துச் செல்ல ஆன்லைன் முன்பதிவு வசதியை ரயில்வே நிர்வாகம் தொடங்கியிருப்பது பயணிகளின் வரவேற்பை பெற்றுள்ளது. நாய், பூனை உள்ளிட்ட செல்ல பிராணிகளை ரயிலில் கொண்டு செல்ல ரயில் நிலைய பார்சல் அலுவலகத்தை பயணிகள் அணுக வேண்டும். நீண்ட வரிசையில் காத்திருத்தல், சக பயணிகளின் ஒப்புதல், மருத்துவ சான்றிதழ், தனி கூபே முன்பதிவு செய்தல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் செல்ல பிராணிகளை ரயிலில் அழைத்துச் செல்வதை பயணியர் தவிர்த்து வந்தனர். இந்நிலையில் ரயிலின் ஏசி முதல் வகுப்பில் செல்ல பிராணிகளை அழைத்துச் செல்ல ஆன்லைன் முன்பதிவு செய்யும் வசதியை ரயில்வே நிர்வாகம் மே மாதம் அறிமுகப்படுத்தியது. ரயில் பயணத்தின் போது 3 மணி நேரத்திற்கு முன் செல்ல பிராணியை ரயில் நிலையத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும். டிக்கெட் நகலுடன் எல்லா தடுப்பூசிகளையும் செலுத்திய சான்றிதழ்களை அதிகாரிகளிடம் காட்ட வேண்டும். அதேபோல் ரயில் புறப்படும் 48 மணி நேரத்திற்கு முன் கால்நடை மருத்துவரிடமிருந்து உடல் தகுதி சான்றிதழை கட்டாயம் வாங்கியிருக்க வேண்டும். கட்டுப்பாடுகளுடன் செயல்படுத்தப்பட்டுள்ள இந்த முறை ரயில் பயணிகளிடம் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. சென்ற மே மாதம் முதல் இதுவரை 700க்கும் மேற்பட்ட பயணியர் இந்த முறையை பயன்படுத்தியிருப்பதாக ரயில்வே அறிவித்துள்ளது.